அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நட்சத்திர பலன்கள். நட்சத்திர பலன்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் பூச நட்சத்திரம், கடகராசி பூச நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். poosam, பூசம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் மட்டும்தான் இருக்கும். இது வந்து உடைபடாத முழுமையான பாதங்கள் கொண்ட நட்சத்திரம். கடகராசி பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் உள்ளடக்கிய நட்சத்திரம் தான் அந்த பூச நட்சத்திரம். அது கடகராசியில் மட்டும்தான் இருக்கும். மற்ற ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு நட்சத்திரம், ஒரே ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நட்சத்திரம் வரும். அதை வந்து பார்த்திங்கன்னா சாரி உங்களுக்கு ரெண்டு ரெண்டு ராசிக்கு வந்து ஒரே நட்சத்திரம் வரும். ரெண்டு ராசிக்கு வந்து ஒரே நட்சத்திரம் வரும். அதை வந்து பார்த்திங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரம் சொல்லுவாங்க. இது முழுமையான பாட பாதங்கள் கொண்ட நட்சத்திரம். அதனால் இது உடைபடாத நட்சத்திரம். கடகராசி பூச நட்சத்திரம் வந்து கடகராசிக்கு மட்டும்தான் பொருந்தும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, சார் வந்து நட்சத்திரம் வந்து ராசிக்கு மாறுமாங்கன்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. கடகராசி பூச நட்சத்திரம் நாலு பாதங்கள் கடகராசியில் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? பூசம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது சனியோடைய நட்சத்திரம். பூச நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரம் கடகராசியில் இருக்குது. பொதுவாகவே கடகராசிக்காரங்க இறக்க குணம் மிக்கவங்களாக இருப்பாங்க, தாயுள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான பர்சன் சொல்லலாம். இறக்க குணம் மிக்கவங்க தான், இறக்க குணம் உள்ளவங்க தான் கடகராசிக்காரங்க. தாயுள்ளம் கொண்டவங்க அவங்க, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அன்பு பாசம் என்னென்னா கடகராசிக்காரங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்களுக்கு இயல்பாகவே வரும். அடுத்தவங்ககிட்ட பாசத்தை வெளிக்காமிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு எமோஷனலான ஒரு சென்சிட்டிவான ஒரு ஆட்கள் தான் கடகராசிக்காரங்க. அது வந்து பூசம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனியோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால பொறுமைசாலியாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமைசாலியாக இருப்பாங்க. அவசர முடிவு எடுக்க மாட்டாங்க, அவசரப்பட மாட்டாங்க, நிதானமாக யோசிச்சு முடிவு எடுப்பாங்க. ஒரு விஷயத்தை பண்ணணுன்னாலே நாலஞ்சு தடவை யோசிச்சு முடிவு எடுப்பாங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க. ஒரு முதிர்ச்சியான தோற்றம் கொண்டவங்களா, ஒரு பக்குவப்பட்டவங்களா, ஒரு நல்ல ஒரு நாலேஜபிளாக, ஒரு நாலேஜ் படிக்கலைன்னா கூட நல்ல ஒரு ஒரு பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நட்சத்திரக்காரங்க தான் இந்த பூச நட்சத்திரக்காரங்க. ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள். ஒரு சில இடத்துல குழம்பி குழம்பி ஒரு வழியாயிருவாங்க. இவங்களுக்கு குழம்பி அடுத்தவங்களுக்கு குழப்பிடுவாங்க. அது ஒரு பிரச்சனை அவங்ககிட்ட இருக்குது. ஆனால் பூசம்ங்கிறது சனியோடைய நட்சத்திரம், கடகம் நீர் ராசி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி தன்னைத்தானே குழப்பிக்கிறது, ஒரு விஷயத்தை போட்டு ஆழ்ந்து சிந்திக்கிறது, ஒரு விஷயத்தை நினச்சி அதுவே அந்த விஷயத்தையே நினச்சிட்டு இருக்கிறது இந்த நட்சத்திரம் இந்த ராசியோட குணாதிசயம் தான். சரிங்களா? நல்லவங்க தான், அதில் சந்தேகமே கிடையாது. இருந்தாலும் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள், குழப்பவாதியாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் பொறுமையாக யோசிச்சு முடிவெடுப்பாங்க, அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டாங்க. நின்று நிதானமாக யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவங்க தான் அந்த பூச நட்சத்திரக்காரங்க. ஆனால் அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறது, தானம் தர்மம் பண்ணுறது, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கோயிலுக்கு போகிறது, இறை வழிபாடு செய்கிறது, சாமி கும்பிட்றது எல்லாமே அவங்களோட இயல்பான குணமாக இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு rasi தான், அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? பொதுவாகவே கடகராசிங்கிறது ஒரு அருமையான rasi. பூசம்ங்கிறது ஒரு நிதானமான பொறுமையான அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையாக டீல் பண்ணக்கூடிய நட்சத்திரத்தில் அந்த பூச நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம்னு சொல்லிடலாம். பிறக்கும் போதே உங்கள் சனி திசைங்க. இப்போ நீங்கள் ஆரம்ப பகுதியில பிறந்தீங்கன்னா பதினெட்டு பத்தொம்பது வருஷம் சனி திசை தான். ஒரு சில பேருக்கு பத்தொம்பது வருஷம் கூட சனி திசை. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரம்ப பகுதி வாழ்க்கை வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒரு திருப்திகரமாக இருக்கிறது கிடையாது. ஏன்னா சனி நல்ல ஒரு இடத்துல இருந்துட்டாருன்னா பிறக்கும் போதே நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடுறாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு வளர்ச்சி ஏற்பட்டு இவங்களும் நல்ல ஒரு கேட்டதெல்லாம் கிடைக்கிறது, ஆசைப்பட்டது நிறைவேறுது. ஒரு குழந்தை பருவத்திலேருந்து ஒரு கிட்டத்தட்ட அந்த அந்த காலேஜ் போகிற அந்த வயசு வரைக்கும், அந்த காலேஜ் நம்ம அந்த போகிற போகிற அந்த வயசு வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையிறது. கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொம்பது வருஷம் பக்கம். ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ், சின்ன வயசுலேயே பிரச்சனை, குடும்ப வறுமையில் வாட்டுறது, படிப்பில் சரியாக ஏறாது, படிப்பு சரியாக ஏறாது, மந்தமான குணம் இருக்கும் அவங்களுக்கு, அறிவு கம்மியாக இருக்கும். அந்த டைம்லலாம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பத்து தடவை இருபது தடவை போட்டு குழம்பிக்குவாங்க, எக்ஸாமில் ஃபெயில் ஆவாங்க, படிப்பு சரியாக வராது. இதெல்லாமே அந்த கடகராசி பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான குணம்னு சொல்லலாம். என்ன காரணம்னா சனி வந்து நாலாம் இடம் சம்மந்தப்பட்டு ரெண்டாம் இடமெல்லாம் சம்மந்தப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. சின்ன வயசுல படிப்பில் படிப்பில் ப்ராப்ளம் ஏற்பட்டுருது. படிப்பில் சின்ன சின்ன வயசுல படிப்பில் தடை ஏற்படுறதெல்லாம் கண் கூட பார்க்க முடியுது இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. என்ன காரணம்னா அந்த சனி வந்து ரெண்டாம் இடத்துல நாலாம் இடம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா படிப்பில் தடை ஏற்படுத்துதுங்க. அவங்கள முன்னேற விடாமல் புத்திசாலித்தனமாக இருக்கிற குழந்தை கூட அந்த படி படிப்பு சமையலில் போய் எக்ஸாமில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த இது அந்த கரெக்டாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணி எழுத முடியாமல் போகுது. ஞாபகக்குறை ஏற்படுத்தும் சனி. ஏன்னா சனினாலே மந்தம் மந்தமான கிரகம், மந்தத்துக்கு உண்டான கிரகம், ஒரு நெகட்டிவான சில விஷயங்களை கொடுக்கும் சின்ன வயசுலேயே. இந்த சனி வந்து நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா சனி திசை நல்லா இருக்குங்க. சனி வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டாம் இடம் நாலாம் இடம்ல சம்மந்தப்பட்டுனா சின்ன வயசுலேயே படிப்பில் பிரச்சனை. இதுக்கு ஒரு சில பேருக்கு ராகு சம்மந்தப்பட்டிருக்கும், சனியோட செவ்வாயில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கன்ஃபார்மாக படிப்பில் தடைன்னு சொல்லலாம். இந்த ரெண்டாம் இடம் நாலாம் இடம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு படிப்பில் நாட்டம் ஏற்படாது, ஃபோக்கஸ் பண்ணி படிக்க மாட்டாங்க, ஞாபகக்குறைவு ஏற்படும். சனி திசை முடிஞ்சு ஒரு சில பேர்த்துக்கு அந்த பத்தொம்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய அந்த பதினெட்டு பத்தொம்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய அந்த புதன் திசை ஒரு சில பேருக்கு யோகத்தை செஞ்சிருது. என்ன காரணம்னா சின்ன வயசுல வரக்கூடிய அந்த சனி திசை நல்லா இல்லாமல் இருந்தால் கூட அந்த ஒளி கிரகம் புதன்கிறது சுப கிரகம், அந்த நல்ல கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல லக்னத்தில் பிறந்தீங்கன்னா லக்ன சுபர்களோட புதனுக்கு வந்து லக்ன அமைப்பெல்லாம் சில இதெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், மகர கும்ப லக்னத்தில் பிறந்தீங்கன்னா புதன் திசை கண்டிப்பாக யோகத்தை செஞ்சிரும் உங்களுக்கு, அதில் டவுட்டே கிடையாது. பதினேழு வருஷம் பதினேழு வருஷம் ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக உங்களால் வாழ முடியும் அந்த புதன் திசையில். புதன் வந்து நல்லது பண்ணிடுவாருங்க. பொதுவாகவே புதன் நல்ல கிரகம், அவர் நல்லவரோட சேர்ந்தா நல்லவர் தான், கெட்டவரோட சேர்ந்தா கொடுமையான ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த புதன் திசையில் தான் பாருங்கள் நிறைய கடகராசி பூச நட்சத்திரக்காரங்க ஐடி ஃபீல்டில் இருக்காங்க.
சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் போயிடுறாங்க. என்ன காரணம்? இந்த புதன் கம்ப்யூட்டர் சம்பந்தமான கிரகம், அறிவுக்குண்டான கிரகம், புத்திக்குண்டான கிரகம். அந்த புதன் தசையில் தான் ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு அப்ராடில் வேலை கிடைக்கிறது, அப்ராடில் சான்ஸ் கிடைக்கிறது, அப்ராடில் வேலைக்கு போகிறது, உள்ளூர் விட்டு வெளியூரில் போகிறது, பிறந்தூர் விட்டு வெளியூர் வெளிமாநிலத்தில் போய் பொழைக்கிறதெல்லாம் பாருங்கள், இந்த ராசி நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. புதன் தசை வந்து பார்த்திங்கன்னா நல்லது பண்ணும். நல்ல இந்த நான் சொன்ன அந்த ஆறு லக்னங்களுக்கு, விருட்ச மேஷ லக்னம் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு புதன் நல்ல பண்ணக்கூடிய கிரகமே கிடையாது. அதனால் அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் சிக்கலெல்லாம் கண்டிப்பாக அந்த புதன் தசையில் நடக்கும், அதில் டவுட்டே கிடையாதுங்க. அப்போ இந்த பதினேழு வருஷம் புதன் தசை ரொம்ப முக்கியமான தசை. அந்த இளம் வயது வரக்கூடிய அந்த புதன் தசை நல்ல ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த புதன் வந்து நல்லது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே பண்ணுவார், கெட்டது கண்டிப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. புதன் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். செவ்வாயோட சேரக்கூடாது, ராகுவோட சேரக்கூடாது, புதன் சனியோட சேரக்கூடாது, புதன் கேதுவோடெல்லாம் சேராமல் இருக்கணுங்க. புதன் சூரியனோட சேர்ந்தா கூட பரவாயில்ல, நல்ல அமைப்பு தான். புதாதித்ய யோகமாக உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிகார பதவி நல்ல ஒரு பொசிஷனில் புதன் திசையில் கண்டிப்பாக கொண்டு வந்துடும். புதன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். மூணாவது வரக்கூடிய கேது திசை. கேதுங்கிறது முக்கியமான அமைப்பு. கேது நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கேது உங்களுக்கு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு கேது திசை வரும். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு கேது திசை வரும். கேது திசை முடிஞ்சு உங்களுக்கு சுக்கிர திசை, நாற்பது வயசுக்கு மேலே உங்களுக்கு சுக்கிர திசை தான். அறுபது வயசு வரைக்கும் சுக்கிர திசை நடக்கும். கேது திசை நல்லா இல்லாமல் இருக்கவங்களுக்கு சுக்கிர திசை யோகத்தை செய்யுது. நாற்பது வயசுக்கு மேலே பாருங்க, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பாருங்க, ஒரு சில பேர் நல்லா இருக்காங்க. என்ன காரணம்? அந்த கேது ஒரு மாற்றத்தை கொடுத்து அந்த சுக்கிரன் ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சுக்கிரனும் கெட்டு போனவங்களுக்கு தான் அங்கே பிரச்சனை. நாற்பதுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் அந்த சுக்கிர திசையில வருது. சுக்கிரன் வந்து சொகுசுக்கு உண்டான கிரகம், லக்ஸுரிக்கு உண்டான கிரகம், ஆடம்பரத்துக்கு உண்டான கிரகம் தான் சுக்கிரன். சுக்கிரன் உங்க ஜாதகத்தில் நல்லா இருக்காரா, கேது நல்லா இருக்காரா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு புதன் நல்லா இருக்காரா, பிறக்கும்போது சனி நல்லா இருக்காரா, இதெல்லாம் செக் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். அந்த வாழ்க்கைக்கு அந்த வாழ்க்கை வாழ்றதே அந்த கரெக்டாக இந்த வயசு தான். அந்த வயசுல வந்து நல்ல தசைகள் நடந்துச்சுன்னா ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருவீங்க. கெட்ட தசை நடந்துச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பணப்பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, தேவையில்லாத விபத்துகள் சந்திக்கிறது, நோய்வாய்ப்படுறது எல்லாமே அந்த கிரகங்கள் சாதகம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக வரும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் நல்லா இருக்காரா, சாதகமாக இருக்கா, கெட்டு போயிருக்காங்களான்னு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்கன்னு பாருங்கள் ஃபஸ்ட்டு. உங்களுக்கு இப்போ கிரகம் வந்து எப்படி இருக்குது, ஒன்றாம் பாதமா, ரெண்டாம் பாதமா, மூணாம் பாதமா, நாலாம் பாதமா, பூச நட்சத்திரம் எப்படி நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்திருக்கீங்க, இப்போ உங்களுக்கு எப்படி நடந்துட்டு இருக்கு, நல்லது நடந்துட்டு இருக்கா, கெட்டது நடந்துட்டு இருக்கா, என்ன கிரகத்தோட தசை, என்ன கிரகத்தோட புத்தி நடந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். அதுதாங்க ரொம்ப முக்கியம். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள். உங்களால் கரெக்டாக உங்களால் ஃபோக்கஸ் பண்ணி அதை நேரம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா கரெக்டாக உங்களால் ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் லைஃப் பார்த்து நீங்கள் நல்லது கெட்டது பார்த்து போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? நல்லது நடக்கும்போது பிரச்சனையே கிடையாது. கெட்டது நடக்கும்போது சில விஷயங்களை கவனமாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் இப்போ என்ன பிளானட் உங்களை இம்பேக்ட் பண்ணிகிட்டு இருக்கு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.